liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
ஏழு கட்ட தேர்தல்களும் நிறைவடைந்திருக்கிறது. தேர்தலுக்கு பிறகு வழக்கமாக அந்த exit poll பற்றி தான் அதிகமாக பேசுவாங்க. இந்த exit poll பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
exit poll வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக வந்தாலும் சரி, இல்லை bjpக்கு ஆதரவாக வந்தாலும் சரி, நம்ம ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லுவோம். எக்ஸிட் போலில் வந்துட்டு சம்டைம்ஸ் வந்து தரவுகள் தவறாக வரும். ஏன்னா அது வந்து ஆட்கள் வந்து போய் சரியாக கணக்கெடுக்கலை, இல்லை ஒரு இடம், ஒரு குறிப்பாக ஒரு இடம், இப்போ நீங்கள் சவுகார்பேட்டை எடுத்துக்கோங்களேன். இப்போ சவுகார்பேட்டில் போயிட்டு நான் வந்து ஒரு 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 நானூறு பேர்கிட்ட கேட்குறேன் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வினோஜ் செல்வம் வந்து நல்லா இருக்குது, ஜெயிச்சிருவார் அப்படின்வாங்க. கல நிலவர நிதார்த்தமான உண்மை அதுவா அப்படின்னா சம்டைம்ஸ் தெரியாது. அப்போ அந்த சாம்பிளிங் இருக்கு இல்லைங்களா, அதில் சம்டைம்ஸ் தப்பு வரும். இரண்டாவது தப்பு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இளம் வாக்காளர்கள்கிட்டையும் பெண்கள்கிட்டையும் அதிகமாக வந்து எடுக்க மாட்டோம். நம்ம நம்ம வந்து என்ன பண்ணுவோம், போவோம், அங்கே ஒரு ஒரு ஆட்டோ ஓட்டுறவர் இருப்பார், ஒரு டீ கடை இருப்பார், ஒரு நல்லா பேசக்கூடிய ஒரு நபராக பார்த்து, ஏன்னா நிறைய பேர் கேமராவை பார்த்தோன்னா ஷையாக இருப்பாங்க. இல்லை அவன் நான் எதுக்கு ஏன் போட்டு ஓட்டு போட்டது சொல்லணும், ஒருவேளை கட்சிக்காரங்களாக இருப்பாங்களோன்னு பயப்படுவாங்க. அதில் குறிப்பாக பெண்கள் சொல்ல மாட்டாங்க அவங்க யாருக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி இளம் வாக்காளர்களும் பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து அவங்க பாட்டு போட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க, இதுக்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் பெருசாக இருக்காது. அப்போ இந்த ரெண்டு பேர் யாருக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்றது முக்கியம். சம்டைம்ஸ் எக்ஸிட் போலோட அந்த நம்பர்ஸ் தவறாக போகிறதுக்கு இதுதான் காரணம். உதாரணத்துக்கு இமாச்சல பிரதேசத்தில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன சொன்னார்னா, இமாச்சல பிரதேசத்தில் வந்து காங்கிரஸ் வந்து வருன்றதை பற்றி அவர் சொல்லவே இல்லை. ஆனால் அங்கே காங்கிரஸ் ஜெயிச்சுது. அதே மாதிரி சத்தீஸ்கரில் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அங்கே பார்த்தா அப்படியே தலைக்கீழ உல்டாவாகி பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிச்சு. இந்த சமீபத்தில் நடந்த இந்த ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் கூட காங்கிரஸ் கட்சி நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பர்ஃபார்ம் சரியாக பண்ணலை. எதிர்பாராத அளவுக்கு ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேசத்துலேயும் தோல்வியை சந்தித்தது காங்கிரஸ் கட்சி. அப்பொழுது இங்கே என்ன பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு இந்த exit poll, அதேமாதிரி தெலுங்கானா எடுத்துக்கோங்க, பிஆர்எஸ் வந்து இவ்வளவு மோசமாக போய் தோக்கும் அப்படின்னு யாரும் சொல்லலை. கட்சியை இன்றைக்கி வந்து சின்னபின்னமாக இருக்குது. பிஆர்எஸ் வந்து மேபி திருப்பி ஆட்சிக்கு வரலாம், இழுபறியாக இருக்குது. காங்கிரஸ் வந்து இப்போ ஒரு வாய்ப்பு உள்ளது அப்படி தான் பேசினாங்க. ஆனால் கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில் தெலுங்கானாவில் வந்து உட்காந்துருக்குறாங்க. அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது எக்ஸிட் போலுன்றது வந்து மேபி ஒரு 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 பாதி அதில் ஒரு தரவுகள், ஒரு சில தரவுகள் உண்மை இருக்கலாமே தவிர்த்து மொத்தமாக நம்ம அதை ஏற்றுக்க முடியாது. ஸோ அது என்னோட பார்வை. இப்போ exit poll தரக்கூடிய அந்த நம்பர்ஸ் எல்லாம் வைத்து பார்க்கும்போது அது பாரதிய ஜனதா கட்சிக்கு கொஞ்சம் சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஊடகங்கள் வந்து இன்றைக்கி நிறைய ஊடகங்கள் வந்து விலை போய் உள்ளது. அந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆரம், அதாவது ஊடகம் அப்படின்னா என்னென்னா எதிர்கட்சி வேலையை செய்யணும். இப்போ நாளைக்கு ஒருவேளை rahul gandhi பிரதமர் ஆகிறாருன்னா பிரதமரான அந்த நொடியிலிருந்து நம்ம வந்து அவரை கேள்வி கேட்கணும். இதுதான் ஊடக தர்மம். இப்போ இந்த தேர்தல் முடிந்த பிறகு திமுக மீது உள்ள பிரச்சனைகளை நம்ம கேள்வி கேட்கணும், விமர்சனம் செய்யணும். அப்போ தான் மக்களோட பார்வையில் நம்ம அவங்கள அவங்க கேட்க வேண்டிய அந்த நியாயமான விஷயங்களை நம்ம கேட்குறோம். மக்கள் கோரிக்கையை அரசாங்கம் செவி செய்து சரி செய்து கொடுத்தது, செவி சாய்த்ததுன்னா திருப்பி அந்த கட்சி ஆட்சிக்கு வரப்போகுது, இல்லைன்னா அந்த கட்சி வீட்டுக்கு போக போகுது. இதுதான் அரசியல். இப்போ இந்த நீங்கள் கேட்ட அந்த பசார், சட்ட பசார். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம இங்கே வட சென்னையிலேயே நிறைய பேர் வந்து அதில் போய் பணம் போடுறவங்களாம் இருக்கிறாங்க. ராஜஸ்தான்லேருந்து வரவங்க இருக்கிறாங்க, குஜராத்லேருந்து வரவங்க இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு மத்திய பிரதேசத்தில் இருக்கவங்களும் கொஞ்சம் அதில் போய் பெட்டிங் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. இவங்க வந்து நானே ஒரு ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், ஒரு பேர் சொல்லாமான்னு தெரியல, ஒரு கோத்தாரி குடும்பம் அப்படின்னா இங்கே கொஞ்சம் ஃபேமஸான ஒரு சோக்கார்பேட்டில் அவங்க அவங்க குடும்பத்திலேயே ஒரு சிலர், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து லலித்துன்னு சொல்லி ஒரு சிலர். இந்த இந்த பேரெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பேர் கொண்டவர்களில் என்கிட்ட வந்து ஒரு சில பேர் வந்து கேட்பாங்க, எப்படி இருக்குது சூழ்நிலை, எதுக்குன்னா அவங்களோட நண்பர்கள் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து இந்த சட்ட பசாரில் வந்து பணம் கட்டுறவங்க, பெட்டிங் கட்டுறவங்க. இது இல்லாமல் இந்த ஐபிஎல் பெட்டிங்குன்றதும் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த வாட்டி ஐபிஎல் பெட்டிங்கை விட அதிகமான பெட்டிங் பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வச்சு தான் போச்சு. ஆரம்பிக்கும் போதெல்லாம் வந்து முந்நூறு, முந்நூற்றி சில்லற, முந்நூற்றி ஐம்பது தான் ஆரம்பித்தாங்க. அப்புறம் அது நாளடைவில் இரநூத்தம்பதாய், இரநூத்தி இருபதாய், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நூற்றி எண்பத்தி நாலுன்னு போகுது. இது ஒரு ஒரு குறியீடு. அடுத்த குறியீடு பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஆட்சி மாற்றம் இல்லை ஆட்சி தொடருது அப்படின்னாலும் ஒரு கரெக்ஷன் இருக்கும். ஏன் அந்த கரெக்ஷன்னா, ஒரு ஒரு சந்தையில் ஒரு பங்குனுடைய விலையை மீறி அதனுடைய விலை வந்து ஏற்றப்பட்டிருக்குது, இன்ஃப்ளேட் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அது வந்து என்னென்னா எப்படியா இருந்தாலும் அது கரெக்ட் பண்ணணும். அதை வந்து அந்த விலையை கொடுத்து வாங்க முடியாது, அது விலையை வந்து குறைக்கணும், அதை அடிக்கணும். அப்போ அந்த ஷேரை இப்போ அந்த பங்கு விலை குறையணும் அப்படின்னா அதற்கேற்ற சூழல் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஆட்சி மாற்றம் வருது, இல்லை புது ஆட்சி வருது, இல்லை பிரதமர் மாறுறாரு அதே கட்சி, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும்போது அது வந்து அந்த பங்கு சந்தையில் இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு சூழ்நிலை கரெக்டாக ச சமயம். அப்போ என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்டை ஒரு அடி அடி அடித்து இறக்கி விட்டு ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் கரெக்ஷன் ஆகும். அப்போ இது எதுக்கு நம்ம இதெல்லாம் சொல்லணும்னா, தேர்தலை வந்து இந்த எல்லாருமே கூர்ந்து கவனிக்கிற அந்த தன்மை இருக்குது. இந்த கூர்ந்து கவனிக்கிற யாருமே பாரதிய ஜனதா கட்சி முந்நூறு வந்துடும் நானூறு வந்துடும்ன்ற அந்த மனநிலையில் இல்லை. அப்படி அந்த மனநிலையில் இருந்தாங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு எழுபத்தி ஆறாயிரம் போன மார்க்கெட்டு ரெண்டாயிரம் பாயிண்ட் குறைஞ்சி எழுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு ட்ரேட் ஆகாது. அதே மாதிரி வெள்ளி விலை எடுத்துக்கோங்க, வெள்ளி விலைலாம் தொண்ணூறு நூறு எண்பது தொண்ணூறு நூறு இந்த ரேஞ்சில் போகுது. அப்படி ஆகும். அதே மாதிரி தங்க விலையும் ஏறி போச்சு கிரா கிராம் ஆகட்டும் இல்லை நீங்கள் சவரனுக்கு வாங்கும்போது. அப்போ என்ன ஆகிடுதுன்னா, ஆன்லைனில் வாங்கி அதை பதுக்கி அதை வைத்து வியாபாரம் பண்ணுறவங்க பண்ணிக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு ஒரு நகை நட்டு வாங்கணும், ஒரு வெள்ளி சாமான் வாங்கணும் அப்படின்ற அந்த சாமானியம் இருக்காங்க பாருங்க, அவங்க கடைக்கே போகிறதில்ல. நீங்கள் என்எஸ்சி போஸ் ரோடு போங்க, இல்லை டி நகர் போய் கேளுங்க, அக்ஷய திருதியாக்கு பிறகு கடையில் மக்களோட அந்த கால் பதங்கள், அதாவது மக்கள் கஸ்டமர்ஸோட ஃபுட்ஃபால் அது வந்து குறைந்துள்ளது, கணிசமாக குறைந்துள்ளது. அப்போ எல்லாருமே இந்த தேர்தலை வந்து கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கூர்ந்து கவனிக்கிறவர்கள் சொல்லுகின்ற செய்தி, பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த சிங்கிள் மெஜாரிட்டி, இந்த முந்நூற்றி மூணு வரக்கூடிய அந்த தன்மை இல்லைன்றது இது எல்லாமே பிரதிபலிக்கிறது.
இல்லை, அதுவே தான் அந்த கரண் தாப்பருடைய லேட்டஸ்ட் இன்டர்வியூ, அதாவது யோகேந்திர யாதவ் அவருடையான அந்த நேர்காணலில் அந்த யோகேந்திர யாதவ் அவர் சொல்கிறாரு, பாஜகவுக்கு இருநூத்தி முப்பது தொகுதிகள் தான் கிடைக்கும். வழக்கமாக அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதிகள் உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஐந்து முதல் பத்து தொகுதிகள் குறைய வாய்ப்பு இருக்குது. பீகாரில் அதே போல் பழைய முறையில் எடுக்க முடியாதுன்னு பல்வேறு தரவுகளை அடுக்கிறாரு. அவர் வந்து இந்திய கூட்டணி, அதாவது காங்கிரஸ் வந்து தொண்ணூறு முதல் நூறு வரை கைப்பற்ற வாய்ப்பு இருக்கிறது, இந்திய கூட்டணி தலைமையில தான் ஆட்சி அமையும், பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காதுன்னு சொல்கிறார்ல, இவருடைய கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, உத்தரப்பிரதேசம் எடுத்திங்கன்னா இன்றைக்கி கனௌஜ் இருக்குது, அசம்கார், ராபெரிலி, ஓரளவுக்கு அமேதியிலுமே அவங்க ஓட்டு கணிசமாக வாங்குறாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா அங்கேயுமே வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு தொகுதி வந்து இன்றைக்கி சமாஜ்வாடி கட்சிக்கு ஒரு நல்ல சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பிஎஸ்பி கட்சியிலேருந்து டேனிஷ் அலி அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணிவிட்டு சமாஜ்வாடி கட்சியில் நிற்கிறார், அவரும் நிற்கிறார் தேர்தலில். அப்போது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு காங்கிரஸும் சமாஜ்வாடி கட்சியும் சேர்ந்து ஒரு பத்து தொகுதி வந்து அவங்களோட ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்குது. அவங்க வந்து இந்த வாட்டி கணிசமாக ஜெயிக்கக்கூடியது. என்னோட நண்பர்கள் அங்கே இருக்கிறவங்க உத்தரப்பிரதேசில் என்ன சொல்கிறாங்கன்னா, உணவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உணவு போன்ற இடங்கள்லாம் வந்து அந்த சாக்ஷி மகாராஜுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி வாரணாசி ஆகட்டும், அதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து வந்து உங்களுக்கு பிஜேபிக்கு ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கும். பட் உங்களுக்கு ஒரு சில இடங்கள் ஃபத்தேபூர் சிக்ரி, முசாஃபர் நகர், ராம்பூர், இதெல்லாம் எப்படி பிஹேவ் பண்ண போகுதுன்றது நம்ம பார்க்கணும். அப்போது அதே மாதிரி இந்த விவசாயிகள் வந்து போராட்டம் பிரச்சாரம்லாம் இருக்குது. அதனால் வந்து இந்த வாட்டி பிஎஸ்பி வேறு தனியாக நிற்குது. கடந்த முறை பிஎஸ்பியும் சமாஜ்வாடியும் சேர்ந்து நின்னப்போ பிஎஸ்பிக்கு எட்டு சீட்டும் நம்ம கிடச்சிதுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த எட்டு சீட்டில் பிஎஸ்பி தனியாக நிற்கும் போது மேபி பிஎஸ்பிலேருந்து ஒரு ரெண்டு மூணு சீட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து ஒரு ஒரு மூணு நாலு சீட்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது போக இவங்களுக்கு முக்கியமான க கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு ஒரு எட்டு தொகுதி, அதாவது சமாஜ்வாடிக்கும் காங்கிரஸ்க்கும் சேர்த்து இந்த எட்டு அதோட ஒரு ஆறு சேர்த்திங்கன்னாவே பதினாலு தொகுதியில் வந்து இவங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த பதினாலு தொகுதின்றது குறைந்தபட்சம். இப்போ இந்த பதினாலு தொகுதின்றதுனாலுமே உங்களுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு அஞ்சாறு சீட்டு வந்து பிஜேபிக்கு குறைய போகுதுன்னு அர்த்தம். அப்போ அஞ்சாறு சீட்டு அவங்களுக்கு அங்கே குறையுது அப்படின்னாலுமே அது வந்து அவங்களுக்கு பின்னடைவு. அப்போ அந்த முந்நூற்றி முந்நூற்றி சில்ட்ரன்றது வராது. அதேமாதிரி ராஜஸ்தானில் ஒரு அஞ்சு சீட்டு குறைச்சா போதும், குஜராத்தில் ரெண்டே ரெண்டு சீட்டு தோத்தா போதும், ஹரியானாவில் பாதிக்கு பாதி ஜெயிச்சா போதும். இப்போது நீங்கள் காங்கிரஸ் வந்து ரொம்ப பெருசாலாம் உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ண வேண்டாம். குஜராத்தில் ஒரு ரெண்டு சீட்டு, ஹரியானாவில் ஒரு அஞ்சு சீட்டு, டெல்லியில் வந்து ஒரு ஒரு மூணு சீட்டு, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஜார்க்கண்டில் ஒரு நாலு சீட்டு, மத்திய பிரதேசத்தில் ஒரு அஞ்சு சீட்டு. நான் சொல்கிறது எல்லாமே பாருங்கள், இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, இருபத்தி ஆறுக்கு நாலு, இருபத்தி ஆறுக்கு ரெண்டு குஜராத்தில், இருபத்தொம்போதுக்கு ஆறு, இது மாதிரி தான் சொல்கிறேன். இந்த அளவில் சின்ன லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலுமே இந்த ஸ்டேட்லலாம் கடந்த முறை வாஷ் அவுட். ராஜஸ்தானில் ஜீரோ, குஜராத்தில் ஜீரோ, ஜீரோ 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 வாங்கினாங்க. இந்த மாதிரி குறைந்தபட்சம் அஞ்சு ஆறு அஞ்சு ஆறுன்னு பிடிச்சிட்டு வந்தாலுமே இங்கேருந்து ஒரு முப்பது சீட்டு வந்துடுது. எங்கேருந்து? இந்த மத்திய இந்தியாவிலேருந்து, அதாவது ஹிந்தி பேசக்கூடிய அந்த கவுபெல்ட் மாநிலங்கள்லேருந்து முப்பது சீட்டு வந்துடுது.
உத்தரப்பிரதேசத்தையும் அதை சேர்த்துக்கோங்க, சேர்த்தே முப்பது சீட்டு. உங்களுக்கு இந்த வாட்டி வந்து தெலுங்கானாவும் கர்நாடகாவுக்கும் காங்கிரஸுக்கு மிகுந்த பலமாக அமைய போகுது. தெலுங்கானாவில் பதினேழு சீட்டில் அவங்க எப்படி பார்த்தாலும் பத்து சீட்டுக்கு மேலே ஜெயிப்போன்றது உறுதியாக இருக்காங்க. பத்துன்றது பன்னெண்டாக கூட ஆகலாம். அதேமாதிரி கர்நாடகா எடுத்திங்கன்னா அவங்க வந்து எப்படி பார்த்தாலும் இந்த வாட்டி இருபத்தெட்டில் நாங்கள் வந்து ஒரு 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 பதினெட்டுனா அடிப்போம், இல்லை ஒரு பதினஞ்சுனா அடிப்போன்றாங்க. அப்போ இந்த பதினஞ்சும் பன்னெண்டும் சேர்த்திங்கனாலுமே இருபத்தேழு இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்க குறைந்தபட்சம். அங்கே ஒரு முப்பது, இங்கே ஒரு இருபத்தஞ்சி, முப்பதும் இருபத்தஞ்சு எண்பத்தஞ்சு. இந்த முப்பதில் நான் வந்து பீகாரை சேர்க்கலை, மகாராஷ்டிரத்தை சேர்க்கலை, குறைந்தபட்சம். இதே தமிழ்நாட்டிலேயோ கேரளாலேயோ மாற போகிறதில்ல. இந்த காங்கிரஸோட அந்த பழைய ஐம்பத்தி மூணு சீட்டு இருக்குது பாருங்கள், அது இன்டாக்டாக இருக்கும், அதை விட குறையறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் bjpக்கு அப்படி இல்லை, அவங்க வாங்கின முந்நூற்றி மூணில் சரியறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த ஐம்பத்தி மூணு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளாவில் இருக்குது பதினஞ்சு சீட்டு, பதினாறு சீட்டு, தமிழகத்தில் ஒரு பத்து, இருபத்தஞ்சி சீட்டு வந்து அந்த பாதிக்கு பாதி இரண்டு மாநிலத்திலே கிடச்சிடுது காங்கிரஸ்க்கு. மிச்சம் இருக்கிற இருபத்தஞ்சி சீட்டு தான் அவங்க வந்து மற்ற இடங்கள்ல வாங்கணும். அப்போ இதில் வந்து உங்களுக்கு மணிப்பூர் இருக்குது, அதேமாதிரி நார்த் ஈஸ்ட் இருக்குது, அஸ்ஸாம் இருக்குது. இதிலெல்லாம் வந்து காங்கிரஸ் கடந்த காலத்தில் நல்லா பண்ணக்கூடிய ஒரு மாநிலமாக இருந்தது. நார்த் ஈஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஒரு இருபது சீட் இருக்குது. அப்போ அது போக உங்களுக்கு நம்ம இந்த சைடு இமாச்சலை பற்றி இன்னும் கணக்கில் எடுக்கல. அதேமாதிரி பஞ்சாபில் எத்தனை சுயமாக ஜெயிப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஹரியானாவில் கூட நம்ம அவங்க வரலாம். இப்போ இதெல்லாம் கணக்கிலே எடுக்காத மாநிலங்கள்லாம் வெளியில் இருக்குது. இதெல்லாம் வந்தாலுமே காங்கிரஸ்க்கு வந்து ஒரு நூறு சீட்டுன்றது சுலபமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் ஒரு மூணு நாளில் வந்து ஒரு ஒரு நற் நற்செய்தி வரும், மக்களுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு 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 செய்தி வரும்.
இறுதியாக இந்த தேர்தலில் ரொம்ப முக்கியமாக அந்த சோசியல் மீடியாவுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் சொல்கிறாங்க. அதில் இந்த முறை bjpயை விட காங்கிரஸுக்கு அதிக அளவில் ஒரு செல்வாக்கும் சரி, இளைஞர் மத்தியில் ஒரு வரவேற்பு இருந்து நம்ம பார்க்குறோம். சோசியல் மீடியா அந்த இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், யூடியூப் தளமாகட்டும், இதில் காங்கிரஸுக்கு தான் அதிக அளவு வியூஸ் ஆகட்டும், லைக்ஸ் ஆகட்டும் இருந்து தான் சொல்கிறாங்க இல்லையா? நீங்கள் இந்த சோசியல் மீடியாவுடைய தாக்கத்தை இந்த தேர்தலில் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, ஊடகங்கள் வந்து இன்றைக்கி ரெண்டாக பிரிஞ்சிருக்கு, இல்லை மூன்றாக எடுத்துக்கலாம். ஒன்று வந்து அச்சு ஊடகம், நம்பிக்கைத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்தலம் அது அச்சு ஊடகம். பத் பத்திரிகையில் வர செய்திகள் பார்த்திங்கன்னா, செய்தித்தாளில் பார்த்திங்கன்னா புகைப்படத்தை வந்து நீங்கள் மிகைப்படுத்தி காட்ட முடியாது, குறைச்சி காட்ட முடியாது. ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு சூழ்நிலைக்கு அங்கே இருக்கும். அது ஒரு ஒரு வகை. இரண்டாவது வந்து காட்சி ஊடகம், டிவி. அதுதான் வந்து இங்கே பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. அதாவது டிவி நிறுவனங்கள் வந்து ஆளுகின்ற அரசுக்கு பயந்து, ஏன்னா பர்மிஷன் வாங்கணும், இல்லைன்னா அவங்க சேனலை பிடுங்கி விட்ருவாங்க, விளம்பரம் கொடுக்க மாட்டாங்க, ரைடு விடுவாங்க, கைது செய்வாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது, வியாபாரம் பண்ணி ஆகணும். அந்த அழுத்தங்களுக்காக ஒரு சில நேரத்தில் தன்னைத்தானே அடமானம் வைத்துக்கொள்ள அந்த குணாதிசயம். இதன் காரணமாக அந்த காட்சி ஊடகம் வந்து வட இந்தியாவில் ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இது இரண்டாவது. மூன்றாவது இந்த சமூக வலை, இந்த ஊடகம், சமூக வலைதள ஊடகம். இது பார்த்திங்கன்னா இதற்கு வந்து பயமோ எதுவுமே கிடையாது. இதில் என்ன பிரச்சனைனா, பொய்யான செய்திகள் நிறைய வந்துவிடும். அதாவது உண்மைக்கு புறம்பான செய்தி. ஒருத்தர் அப்படி சொல்லியே இருக்க மாட்டார், ஆனால் அதில் வந்துட்டு இப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு மீம்ஸோ இல்லை ஒரு ஒரு கிளிப்போ போட்டு அமுச்சு விட்ருவாங்க. அது பார்த்திங்கன்னா அதுக்கு ஆத்தாப்பம் கிடையாது. அது பாட்டுன்னு குட்டி சைத்தான் மாதிரி சுற்றிட்டு வரும். எங்கெங்கேயோ போவோம், நல்லது கம்மியாக போவோம், கெட்டது பயங்கரமாக போகும். அப்போ இந்த மூன்று ஊடகங்களை இப்போ நம்ம பிரித்து பார்க்கும்போது காட்சி ஊடகங்களை பொறுத்தவரையிலும் அந்த பிரச்சனை இருக்குது. கோடி மீடியா சொல்லுவாங்க அது. அப்போ அந்த மீடியா வந்து அர்ணாப் கோஸ்வாமி இப்போ கூட சொல்கிறாரு பாகிஸ்தான் அப்படின்றாரு. நடக்கிறது இந்திய தேர்தல். இப்போ எதுக்கு உனக்கு நேஷன் வான்ஸ் சொல்லணும்? பாகிஸ்தான் எதுக்கு அடி வயிற்றுலேருந்து கத்துற? நீ யாருக்கு டிவி நடத்துகிற? பாகிஸ்தான் பா நடத்துகிற டிவி எது பாகிஸ்தான் வாயிலேருந்து வருது? எது எடு rahulgandhi rahulgandhi. இப்போ இப்போ நம்ம கூட பேசும்போது சொல்லுவாங்க, இவர் எப்போ பார்த்தாலும் பிரதமர் modi யை வந்து குறை சொல்கிறாரு. நான் பிரதமர் modi யை எப்பயுமே குறை சொல்லலை. நீங்கள் நல்லா என்னோட கூர்ந்து கவனிங்க. ஏன் வரியை ஏற்றுனீங்க? ஏன் மக்களுக்கு வேலை கொடுக்கல? ஏன் அவங்கள வயிற்றுல அடிச்சிங்க? ஏன் பண மதிப்பீடு பண்ணீங்க? ஏன் ஜிஎஸ்டியை இவ்வளோ ஏற்றுனீங்க? ஏன் சுங்க வரிச்சாலை வருஷம் வருஷம் ஏற்றுறீங்க? வருஷம் வருஷம் ரோடு போட்டு கிழிக்கிறது கிடையாது அந்த நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி. எதுக்கு அஞ்சு பர்சன்ட் வருஷம் வருஷம் ஏற்றுறீங்க? இதை தானே நான் கேட்குறேன். இதில் modi அவர்களை தனிப்பட்ட முறையில் நான் எங்கன்னா ஒரு பத்திரிகையாளர், அதுதான் வடக்கில் இருக்கிறதுக்கும் தெற்கில் இருக்கிற பத்திரிகையாளருக்கு வித்தியாசம். நம்ம எங்கன்னா modi அவர்கள் modi அவர்கள் படிக்கல, டிகிரி வாங்கலை, இல்லை modi அவர்கள் குடும்பத்தை பற்றியோ இல்லை modi அவர்கள் உறவினர்கள் பற்றியோ நம்ம எதனா பேசியிருப்போமா? இல்லை modi அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அது நமக்கு தேவை கிடையாது. இந்த நொடி இந்த நிமிஷம் வரலாம் என்னுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய பிரதமர் தான் என்னோட பிரதமர் modi. modi யை நான் ஓராயிரம் விமர்சனம் பண்ண வெளியாளுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் பண்ணுறது rahulgandhi யை வெளியாளுக்கு விட்டு கொடுக்குறீங்க. rahulgandhi யை பற்றி இழிவாக பேசுகிறீங்க, அவரை பப்புன்றீங்க, அவரை கேலி சித்திரமாக்குறீங்க. இந்த நாட்டினுடைய பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர், அவங்க குடும்பத்துலேருந்து ரெண்டு பிரதமர் வந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு தெரியுது அவங்களோட நிலைப்பாடு. ஒரு விமர்சனம் கூட தரமான விமர்சனம் பண்ண தயாராக இல்லாத நிலையில் நீங்கள் வந்து பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் இந்த சமூக வலைதளம் வந்து ஒரு மிகப்பெரிய காங்கிரஸ்க்கு வந்து ஒரு எழுச்சியை கொடுத்துருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா துருவ் ராத்தி, அந்த இளைஞர் வந்து இங்கே இல்லை, ஜெர்மனிலேருந்து தான் நிறைய ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணுறாரு. அவர் நண்பர்கள்லாம் வெளில இருக்காரு. அதனால் தரவுகளெல்லாம் எடுத்து போடுறாங்க. பேங்க் அக்கௌண்ட்டா என்ன நடக்குது, அதுக்கப்புறமா வந்து வேலை வாய்ப்புகளா அதில் என்ன சொல்கிறாங்க, டிக்டேட்டர் எப்படி சிந்திப்பாங்க, என்ன மாதிரி மனநிலையில் இருப்பாங்க, எப்படி உங்களை மூளை செலவை சிந்திக்க, இந்த மாதிரி தலைப்புகளாக எடுத்து எடுத்து அவங்க போட்டு ஐம்பது லட்சம், எண்பது லட்சம், ஒரு கோடி, ஒன்றரை கோடி, ரெண்டரை கோடி, நாலு கோடி இந்த மாதிரி போயிருக்கு. இப்போ நாலு கோடி பேர் பார்க்குறாங்க அப்படின்னா நாலு கோடின்றது கிட்டத்தட்ட தமிழகத்தில் பாதி. அந்த அளவுக்கு வந்து அது பேசு பொருளாகி அங்கே போயிருக்கு. அதே மாதிரி ரவீஷ்னு ஒருத்தர், அவரை வந்து ஒரு ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சார். அவர் வந்து ஒரு சில கேள்வி காட்டமாக கேட்குறாருன்னு சொல்லிட்டு அவரை என்ன பண்ணிட்டாங்க, அந்த நிறுவனத்துலேருந்து போப்பா அப்படி இப்படின்னோன்னா அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த தொழில் எனக்கு தெரியும், உண்மையை பேசணும், நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து சமூக வலைத்தளம் ஆரம்பிக்கிறாரு ரவீஷ் குமார். அவர் பேசினாவே ஒரு ஒரு நாளில் பேசினாவே இருபது லட்சம் போயிடுது. அவர் பேசினா அவர் என்ன பண்ணுறாருன்னா ரேலி ரேலியாக போய் பார்க்குறாரு, தேஜஸ்விக்கு எவ்வளோ கூட்டம் வருது, அகிலேஷ் யாதவுக்கு எவ்வளோ கூட்டம் வருது, மம்தா பானர்ஜிக்கு எவ்வளோ கூட்டம் வருது, என்ன மாதிரி பேசுகிறாங்க, கெஜ்ரிவாலோட பிரச்சாரம் எப்படி இருக்குது, அவரோட ரேலியில் எப்படி இருக்குது, இது மாதிரி அந்த ஈவெண்ட்டுக்கு போய் அதை புகைப்பிடித்து காட்டி அவங்க பேசுகிறாங்க. அது மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு. இந்தி அதாவது காங்கிரஸ் தலைவர்கள் பண்ண வேண்டிய வேலையை ஊடகம் நிறைய இடத்துல அங்கே பண்ணியிருக்கு. எப்படின்னா உண்மையை சொல்லியிருக்கு. இன்னாருக்கு கூட்டம் வருது அப்படின்னா இன்னாருக்கு கூட்டம் வருது, அப்போ மக்கள் சிந்திப்பாங்கல்ல ஏன் கூட்டம் வருது. நீங்கள் ஒரு சில இடம்லாம் பார்த்தீங்கன்னா அகிலேஷ் பேசுகின்ற அந்த இடத்துக்கும் மக்கள் இருக்கிற அந்த தன்மைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது அடி வித்தியாசம் வச்சுருக்கிறாங்க. ஒரு சில இடத்துல தொண்ணூறு அடி. அதுவும் குறிப்பாக ஒரு இடத்துல வந்து போனப்போ ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் இருந்த இடத்துல கூட்டம் நிறைய வந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே பேச முடியல, தள்ளுமுள்ளு ஆயிடுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி பிரியங்கா காந்தி ஃபத்தேபூர் சிக்ரியில் போகும்போது வரலாறு காணாத அளவுக்கு கூட்டம் வந்து வந்திருக்கு அப்படின்லாம் இந்த சமூக ஊடகத்தலங்க தான் இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஐயா கரண் தாப்பர், நீ யாரா வேணா இரு, நீ அம்மையார் ஜெயலலிதாவா இரு, இல்லை ஐயா மோடியா இரு, இல்லை அமைச்சராக இல்லை, இல்லை காங்கிரஸ் தலைவராக இரு, யாரா இரு, என் வேலை கேள்வி கேட்கறது. கோவமாக கேள்வி கேட்க மாட்டார். இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றி குத்துவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கேட்பார். அந்த முகத்தை அர்ணாப் கோஸ்வாமி மாதிரி ஐயா மாதிரி வச்சுக்கிறது அந்த தன்மையெல்லாம் இல்லை. இது மாதிரி இன்றைக்கி சொன்னீங்க, இப்போது நான் உங்கள் வார்த்தையை தான் நான் படிக்கிறேன் அப்படின்னு அம்மையார் ஜெயலலிதா கூட ஒரு வாட்டி கடிஞ்சிருப்பாங்க. இவர் சொல்லுவார், நீங்கள் ரீட் பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ அம்மையார் சொல்லுவாங்க, நான் ரீடு பண்ணல, நான் ரீடு பண்ணாமல் மனசுலேருந்து பேசுகிறேன், நீ தான் நோட்ஸ் வச்சு படிக்கிற அப்படின்னு கரண் தாப்பர் சொல்லுவாங்க. அப்போ கரண் தாப்பர் சொல்லுவார், நான் நோட்ஸை படிக்கல, நீங்கள் சொன்னதை நான் சொல்லணும், வார்த்தை பிழை மாறாமல் சொல்லணும், இல்லைன்னா நான் தப்பானதை பேச்சு பேசிட்டா மாதிரி ஆகிடும், நீங்கள் சொன்னதை நான் படித்து காட்டுறேன், ஏன்னா இது உங்கள் வார்த்தை, கேள்வி என்னது, ஆனால் அதில் இருக்க வார்த்தை உங்களுது, அதை தான் கேட்குறேன்னு அது காரசாரமாக போயிருக்கும். நாளைக்கு திமுக தலைவரோ இல்லை திமுகவில் இருக்கிறவங்களையோ இல்லை மற்ற கட்சியில் ஆர்ஜேடியில் இருக்கிறவங்களையோ எடுத்துகிட்டு போய் நீங்கள் கரண் தாப்பர் முன்னாடி உட்கார வச்சுன்னா அந்த தரமான அந்த கேள்விகள் இருக்கும். அப்போ அது பத்திரிகையினோட அறமான ஒரு வேலையை அவர் செஞ்சிருக்காரு. சேகர் குப்தா போன்றவர்கள் அது ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து உங்களுக்கு இந்தியா டுடேல ஒரு சில ஆங்கரெல்லாம் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து இந்த சமூக வலைதளத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யோகேந்திர யாதவ் இதை சொல்லியிருக்கிறாரு, அப்புறம் பிகேவை வந்து கரண் தாப்பர் கேட்ட கேள்விக்கு பிகேவால் பதில் சொல்ல முடியாமல், ஏன்னா பிகே தான் வந்து இப்போ பிரசாந்த் கிஷோர் தான் bjp முந்நூறு வந்துடும் முந்நூறு வந்துடும் முந்நூறு வந்துடும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பிரச்சாரம் பண்ணி கொண்டு இருக்கிறார் அவர். அவர் அப்போ பிரச்சாரம் பண்ணி கொண்டு இருக்கிற வேலையில் கரண் தாப்பர் அவர் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் திரும்ப தள்ளி விட்டார். இதுவும் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் அதிகமாக பகிரப்பட்டிருக்கிறது. இது ஒரு பிரச்சனையாக பேசப்படுகிறது. அப்போ இந்த வாட்டி இன்னொன்று சமூக வலைத்தளங்கள் பார்த்தீங்கன்னா செல்லில் வருது எல்லாமே. இளைஞர்கள் வந்து இந்த டிவி போட்டு நியூஸ் பார்க்கறது, செய்தித்தாள் எடுத்து படிக்கிறது அப்படின்றது கிடையாது. அவங்களுக்கு இந்த இன்ஸ்டா, இந்த ரீல்ஸு, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோ காங்கிரஸான கண்டென்ட் வந்து லட்சக்கணக்கில் போயிருக்கு. ப்ரோ bjp, bjp க்கு ஆதரவான அந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா சொற்ப ஆயிரங்களே போயிருக்கு. இது வந்து ஒரு ஒரு குறியீடு. இதுதான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த குறிப்பாக அந்த துருவராத்தியோட வீடியோஸ் ஒரு சிலதெல்லாம் வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு கோடி பேரை ரீச் பண்ணியிருக்கு அப்படின்றாங்க. அதாவது YouTube, Facebook, Insta, WhatsApp forward அஞ்சு கோடி பேரை ரீச் பண்ணியிருக்கு ஒரு சில வீடியோ அப்படின்னா, அஞ்சு கோடி பேரை ரீச் பண்ணியிருக்குன்னா அந்த அஞ்சு கோடி பேரில் வந்து ஒரு ஒரு ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லிட்டு இருந்தாருன்னா ஒரு அப்படி போச்சுனாலுமே அது வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு குடும்பத்தை போச்சுனாலுமே அது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். அப்போ இந்த இதெல்லாம் இருக்குது. சமூக ஊடகங்களில் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து அவங்க எதுவும் பண்ணலை, ஆனால் மற்றவர்கள் அவங்களுக்காக பேசி அவங்களுக்காக இது இது இந்த காங்கிரஸ் கட்சிக்கு பேச போய் மற்ற இந்த பத்திரிகையாளர் இவங்களுக்கெல்லாம் கிடைக்கிற பேர் என்ன தெரியுமா? கெட்ட பேர். இவங்க வந்து அது இதுன்னு, அதாவது ஒரு ஒரு வந்து காசை வாங்கிட்டான், அத்தை வாங்கிட்டான், இத்தை வாங்கிட்டான்னு சொல்லிட்டு அந்த அவங்க எல்லாமே நமக்கு தெரிஞ்சவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதில் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. லேட் நைட்டில் ஃபோன் வர்றது, திட்டுறது, அவங்கள அவங்கள வசைப்பாடுறது, அவங்க மீது போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, அராஜகம் பண்ணுறது, இந்த வேலைகள்லாம் நிறைய நடந்திருக்கு. மேபி வர காங்கிரஸ் கட்சினாச்சு இனிமேல்ட்டு இந்த மாதிரி குறை இருந்தால் சொல்ல தான் செய்வாங்க பத்திரிகையிலையோ ஊடகத்துலையோ. அதை அதை ஏற்றுக்கிற அந்த மனப்பாங்கணும். ஒன்றும் இல்லை, நேற்று ஒரு ஒரு மலிவான ஒரு விஷயம் என்னென்னா, ரேவண்ணா வந்து சரண்டர் ஆகுறாரு. காலையில் செய்தி வருது, ரேவண்ணாவோட அம்மையாரை வந்து விசாரிக்க போகிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ரேவண்ணா பற்றி நான் மிக மோசமாலாம் விமர்சனம் பண்ணியிருக்கேன். விமர்சனம் பண்ண தகுதியானவர் அவர், மட்டமான மனிதர் என் பார்வைக்கு. அந்த மனிதன் வந்து குற்றம் பண்ணியிருக்கிறான். நீங்கள் அந்த மனிதனை கூட்டின்னு போய் விசாரிங்க, என்ன வேணால் பண்ணுங்க, உண்மையை வர வைக்கிறதுக்கு என்ன வேணால் பண்ணுங்க. அவங்க அம்மா என்ன பண்ணாங்க? இப்போ இதே தானே arvindkejriwal அவங்க வீட்லேயும் வந்து அவங்க அம்மாவையும் அப்பாவையும் கூட்டு போயிட்டு bjp அரசாங்கம் பண்ணுச்சு. அதே தானே இப்போ கர்நாடகத்தில் காங்கிரஸ் அரசாங்கம் பண்ணுது. எந்த ஒரு அம்மாவும் வந்து தாம் புள்ள இந்த மாதிரி பொறுக்கி வேலைலாம் பண்ணாலும் அதுக்கெலாம் வந்து உடந்தையாக இருப்பாங்கன்னு நான் நம்பலை. அது ஒரு இந்திய குடும்பம், அதில் ஒரு விஷமி, அதில் ஒரு ஒரு கேவலமான புத்தி கொண்ட ஒரு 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 என்ன சொல்கிறது ஒரு ஒரு நபர் இருக்கலாம். அதற்காக நீங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லி விசாரிக்க வச்சு, இப்போ அந்த அம்மையாரை கூப்பிட்டு நீங்கள் விசாரித்து என்ன உண்மையை கொண்டு வர போகிறீங்க? சரி விசாரிக்கணுமா, நீங்கள் போங்க அவங்க வீட்டுக்கு போங்க, அந்த அம்மையார்கிட்ட தனிப்பட்ட முறையில் உட்கார வச்சு விசாரிங்க. ஏன்னா ஒரு பெத்த பிள்ளை இப்படி கேவலமாக நடந்திருக்கானே, பெண்கள் வாழ்க்கை சூறையாடி இருக்கான்னும் போது அதுவே ஒரு தாய்க்கு வந்து ஒரு பெண்ணாக மிகப்பெரிய பாதிப்பு இருக்கும். நம்ம எப்பயுமே பாதிப்புக்கு உள்ளாகிறவங்க அந்த பார்வையிலிருந்து பார்க்கணும். நீங்கள் என்னோட கடந்த காணொலியிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பேசியிருப்பேன். நான் என்ன சொல்றேன்னா, குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இவங்க கூட்டு போயிட்டு பெயிலே கொடுக்காதீங்க, உள்ளே வச்சிருங்க. அமலாக்கத்துறை மாதிரி பெயிலே கொடுக்காம அப்படியே வைங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, அதுதான் முறை. அதிகாரம் இருக்குன்றதுக்கோசரம் தவறான விசாரணை, கூட்டு போய் லாக்கப்பில் வச்சு பொல பொலன்னு பொழக்கிறது, யாரை பொழக்கணுமோ அவங்கள பொழக்கிறது இல்லை, யாரை உரிக்கணுமோ அவங்கள உரிக்கிறது இல்லை. பீஸா வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு குழந்தை குஷ்டு கார் ஓட்டின்னு போனானா கேட்டால் பணக்கார வீட்டு குழந்தையா பீஸா வாங்கி கொடுத்துருக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். இதே ஹெல்மெட் இல்லாமல் ஒரு ஒரு மூணு பேர் இல்லாதப்பட்ட பைக்கில் போனால் என்ன பண்ணுவீங்க? இதே மாதிரி தான் பீஸா வாங்கி கொடுப்பீங்களா? அப்போ அப்போ பார்த்துக்கோங்க, இதுதான் இங்கே பிரச்சனை. இது மாதிரி விஷயங்கள்லாம் காங்கிரஸ் கூர்ந்து கவனிக்க, இந்த தப்பை அவங்க பண்ணக்கூடாது.
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்காங்க. பிரஜ்வால் ரேவண்ணா அவர்கள் விசாரிக்கப்படணும், தண்டனை குற்றவாளியாக அவர் வந்து அவரை வந்து நிரூபணம் பண்ணணும். அவர் வந்து குற்றம் செஞ்சிருக்காருன்றதை கோர்ட்டுக்கு முன்னாடி ப்ரூவ் பண்ணி கோர்ட்டு வாயிலில் தண்டனை வாங்கி கொடுத்தாதான் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி. இன்னொருத்தன் இந்த மாதிரி வேறு வேலைக்கு போக மாட்டான். யாராக வேணா இருக்கட்டும், பிரதமரோட பேரனா கூட இருக்கட்டும், சட்டம் வந்து தன் கடமையை செய்யும், கூர்ந்து செய்யும், உடனே செய்யும் அப்படின்ற அந்த பயத்தை வர வைக்கணும். அதே நேரத்தில் அவன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அம்மா அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் இந்த விஷயத்தில் வலிக்கக்கூடாது. ஏன்னா அவங்களும் பெண்கள்.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.